தமிழகத்தில் மீண்டும் மின் கட்டண உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளதால் தென்காசி மாவட்டத்தில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மூடப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தென்காசி மாவட்ட குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் சங்க தலைவர் அன்பழகன் வேதனை தெரிவித்தார்.
தமிழ்நாடு மின்சார வாரியம் தற்போது மின் கட்டண உயர்வை அறிவித்திருக்கின்றன. இந்த மின் கட்டண உயர்வு என்பது இது இரண்டாவது முறையாக உயர்த்தப்பட்டுள்ளது. நாலு புள்ளி எண்பத்தி மூணு சதவீதம் மின் கட்டணம் மற்றும் நிலை கட்டணம், பீக் ஹவர்ஸ் கட்டணம், இதற்கெல்லாம் இந்த கட்டண உயர்வு ஏற்றப்பட்டிருக்கிறது. இதனால் மாவட்டத்தில் உள்ள ரெண்டாயிரம் டு மூவாயிரம் குறுந்தொழில்கள் இருக்கின்ற இந்த மாவட்டத்தில் இந்த மின் கட்டணத்தினால் தொழில்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு பணியாளர்கள் வேலை இழப்பையும் ஏற்படும், பொருளாதாரத்திலும் நலிவு ஏற்படும். எனவே மாவட்டத்தை பொறுத்த மட்டும் அரிசி ஆலை, மர அறுவை ஆலை, மரம் இழைப்பகம், தென்னை நார் தொழிற்சாலை, கல் உடைக்கும் தொழிற்சாலை, ஆடை ஆயத்த நிறுவனங்கள், கைத்தறி நிறுவனங்கள், சுற்றுலா தொழில்துறையும் அதிகமான நிறைந்த மாவட்டம். இந்த தொழில்துறையினர் இந்த தொழில்துறையினர் மின் கட்டண உயர்வினால இந்த பாதிப்பிலிருந்து விலக வேண்டும் என்றால் அரசு இந்த நிலை கட்டணத்தையும் மின் கட்டணத்தில் சில சலுகைகள் வழங்கி இந்த குறுந்தொழில்களை தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்தில் கொண்டு குறைத்தால் மட்டும்தான் இந்த தொழில்கள் சிறப்பாக நடைபெறும். ஏற்கனவே மின் கட்டண உயர்வினால் தமிழ்நாடு தொழில் மின் நுகர்வோர் பேரவை மூலம் பல கட்ட போராட்டங்கள் மற்றும் தமிழக அரசுக்கு கோரிக்கைகள் வைத்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லாமல் மேலும் மின்கட்டண உயர்வு என்பது இந்த குறுந்தொழில்களுக்கு பெரிய இரக்கமான ஒரு சூழ்நிலையை தான் உருவாக்கும். இதனால் பல தொழில்கள் முடக்கப்பட்டு பணியாளர்களுக்கான வேலை இழப்பு, பொருளாதார பாதிப்பும் ஏற்படும். எனவே அரசு இதனை கவனத்தில் கொண்டு இந்த மின்கட்டண உயர்விலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.